சுமனுக்கு நீ லீவா சங்கரன் ப்ரோ? நீ சுமனுக்கு லீவா? ரேவதிக்கு கிளாஸா? ரேவதினா யார் தெரியுமா? புதனோட அம்சம், புதன் அறிவுக்கு அதிபதி. எஸ் எஸ் அப்பா. ஓ, உங்க நட்சத்திரம் அப்படி இருக்கிறதால சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? உங்க நட்சத்திரம் இருக்கிறதா தானே அப்படி சொல்றீங்க? சுமனுக்கு ஒர்க்கு ஓகே. ஓ, பிரின்சஸ் அண்ணா வந்து மதிய வேலைன்னு சொன்னாரா? மதிய ஒர்க்கு பிரின்சஸ் அண்ணாவுக்கு செகண்ட் ஷிஃப்ட்னு நினைக்கிறேன் பிரின்சஸ் அண்ணாவுக்கு. அதனால வரலன்னு நினைக்கிறேன் பிரின்சஸ் அண்ணாவுக்கு. நைட்டு செகண்ட் ஷிஃப்ட். ஆமாம், பன்னெண்டு மணிக்கு முடியும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சுப்பே வாங்க, வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. வாருங்கள். என்ன பண்ணீர்கள்? சாப்பிட்டு விட்டேன். நீங்கள் சாப்பிட்டீர்களா? இப்போதான் லஞ்ச் டைமா மளிகை கடையில்? ஆனால் அந்த ரேவதி நீங்களா தெரியல, நான் தான் அந்த ரேவதி. சாச்சாவே நான் தான் அந்த ரேவதி. ஹலோ கண்ணழகி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். பிளாக் கிங், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீர்கள்? எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிரின்சஸ் அண்ணா அனைவருக்கும் அன்பான மதிய வணக்கம். வாருங்கள். வணக்கம் வணக்கம் பிரின்சஸ் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சூப்பர் மேடம், நீங்கள் சாப்பிட்டு விட்டீங்களா? சாப்பிட்டேன் ரமேஷ் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாங்க, இப்போது okay okay Subbu, okay okay. காதல் வைபோகமே. நட்சத்திரம் ஏஹெச் ரேவதி, அது ஒரு விளங்காதது. ஏன் சங்கரன் ப்ரோ இப்படி பண்றீங்க? எப்போ பார்த்தாலும் என் பேரை இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க princess Anna. Like done, thank you princess அண்ணா. ரேவதிங்கிற பேர் எவ்வளோ அம்சமான பேர் தெரியுங்களா? ஹீரோயினை பார்த்துருக்கீங்களா? ரேவதி ஹீரோயினை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ அழகாக இருப்பாங்க தெரியுமா? குட்டி ரேவதி அழகாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும். புதுமை பெண் ரேவதியை பார்த்துருக்கீங்களா? புதுமை பெண் படத்தில் ரேவதியை பார்த்துருக்கீங்களா? கண்ணாலே எப்படி பேசுவாங்க பாருங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் சாதம், சாம்பார், அப்பளம். தலைவரை வாங்க, சாப்பிட்டாச்சா? அந்த கம்மல் எப்போது கொடுப்பீங்க? சுப்பு, எங்கேயாவது நான் ஃபங்க்ஷன் போனால் மாதிரி தான் சுப்பு அவ்வளோ பெரிய தோடெல்லாம் போடுவேன், சரியா? வீட்டில் இருக்க மாதிரிலாம் நான் போட மாட்டேன். வீட்டில் இருக்க மாதிரி தான் சிம்பிளாக தான் போடுவேன்.
எங்கேயாவது கல்யாண ஃபங்க்ஷன், காது குத்து ஃபங்க்ஷன், கோவில் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் நான் பெரிய தோடெல்லாம் போட்டுட்ருப்பேன், சரிங்களா? மற்றபடி சும்மா இருக்கும்போதெல்லாம் போட்டுருப்பேன். இந்த ரிங், இந்த இதுவே குட்டியாக ஒரு ரிங்கு போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். இவ்வளோ பெரிய தோடெல்லாம் போட்டுட்ருக்கதே எனக்கு பெரிய இதுவாக இருக்கும். சாப்பிட்டு வருகிறேன். ஓகே பிரின்சஸனா. நான் ரேவதியை சொன்னேன் அம்சம்தான், ஆனால் அந்த அம்சம்தான் ஆப்பு வைக்கும். ஓஹோ ஆஹா ஹா. அந்த ரேவதி எல்லாம் தெரியாது, இந்த ரேவதி மட்டும்தான் தெரியுமா? Okay super. ஏய் ஸ்ரீதரே, லைவ்ல இருக்கியா போயிட்டியா? அப்புறம் ஸ்பேனர் எடுத்துருவேன். ஒழுங்கா லைவ்ல இருக்கணும்னு சொல்லிட்டேன். லைவ்ல இருக்கியா ஓடி போயிட்டியா? காலையில சங்கரன் ப்ரோ இதை கேளுங்க ஒரு காமெடியை. இந்த ஸ்ரீதர் இருக்கான்ல இல்லை நம்ம ஸ்பேனரு, அவன் ஸ்பேனரை நான் தூக்கிட்டேன் அன்னைக்கு லைவுக்கு வரலன்னு சொல்லிட்டு. போய் ஏன் அவன் லைவ் அன்னைக்கு போய் எனக்கு வந்துச்சு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. போய் லைவை போய் பார்த்தோம்னா நான் வந்து டே என்னடா பண்ணுறேன்னு சொல்லி ரேவதி அக்கா ஊன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா அழுகுற அப்படின்னா, நீ என்கிட்ட ஸ்பேனரை பிடுங்கிட்ட, எனக்கு ஸ்பேனரை கொடு, எனக்கு ஸ்பேனரை கொடுன்னு அழுகுறான். ஓடு லைவ்ல உட்காந்துட்டு அழுகுறான். லைவ்ல இருக்கிறவங்களாம் எப்பா நீ அழுகாதப்பா, குழந்தெல்லாம் பயப்படுது, நீ அழுவாதப்பாங்கிறாங்க. செம்ம சிரிப்பு தாங்க முடியல. கிஷோர் வேற விழுந்து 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 சிரிக்கிறான் வேற, என்னவா இப்படி அழுகுறாங்க அப்படின்னு. அழுவுறதே காமெடி பண்ற மாதிரியே அழுதுட்டு உட்காந்துருக்கான். செம்மையா இருந்துச்சு அவன் லைவ், செம்ம ஃபன்னா இருந்துச்சு. எல்லாம் அவனை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நானும் போய் கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு வந்துட்டேன். காலையில தூங்கி எந்திரிச்சுன்னா பார்க்குறேன் அவன் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா பே காமெடியாக பேசுவான்.